மேஷம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ சாதாரணமான ஜோதிட கணிப்பு கிடையாது. உங்க வாழ்க்கையில இப்போ நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கே புரியாம குழப்பத்தையும் மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்தையும் உருவாக்கி இருக்கலாம். நம்ம வாழ்க்கை இப்படிதான் போகுதா, நான் நினைக்கிற மாதிரி எதுவுமே ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்க பல தடவை உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டிருப்பீங்க. குறிப்பா கடந்த சில நாட்களாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சுமை, சொல்ல முடியாத ஒரு பதட்டம், ஏதோ நடக்க போகுது என்ற உணர்வு அதிகமா வந்திருக்கும். காரணமே தெரியாம கோபம் வருது. சில நேரம் சின்ன விஷயத்துக்கே மனசு உடைஞ்சிருது. நம்பிக்கையா இருந்த விஷயங்கள்ல கூட ஒரு தயக்கம் வருது. இதெல்லாம் சும்மா எதிர்பாராத விஷயம் கிடையாது. உங்க ராசி மேல இப்போ ஒரு பெரிய ஆற்றல் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. நீண்ட காலமா உங்க வாழ்க்கையில தள்ளி போடப்பட்ட விஷயங்கள், முடிவே வராத பிரச்சனைகள், முயற்சி பண் நீயும் கைவராத காரியங்கள், இவையெல்லாம் உங்க மனசுக்குள்ள ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கி இருந்தது உண்மை. ஆனா அதே நேரம் உங்க உள்ளார்ந்த சக்தி முழுக்க முழுக்க தூங்கிக்கிட்டு இருந்தது. மேஷம் ராசிக்காரர்களின் இயல்பே போராடுறது, முன்னேறுறது, எதையும் நேருக்கு நேர் எதிர்கொள்வது. ஆனா கடந்த காலகட்டத்தில் நீங்க அந்த மாதிரி இல்லாம சூழ்நிலைக்கு அடங்கி போக வேண்டிய நிலை வந்திருக்கும். சிலர் உங்க மதிப்பை குறைச்சு பேசியிருப்பாங்க. சிலர் உங்க உழைப்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சிலர் உங்க அமைதியை உங்களுக்கே எதிரா பயன்படுத்தி இருப்பாங்க. அதனாலதான் இப்போ உங்க மனசு உள்ளுக்குள்ள போதும்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு கோபம் கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. நீங்க இப்போ அனுபவிக்கிற அந்த மாற்றம் உங்களை மீண்டும் உங்களாக மாற்ற ஒரு செயல்முறை. மேஷம் ராசிக்காரர்களே, நீங்க நினைக்காத இடத்துல, எதிர்பார்க்காத விதத்துல உங்க வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இத புரிஞ்சுக்காம விட்டா இது ஒரு சாதாரண நாளாக தோன்றலாம். ஆனா உங்க மனசு, உங்க கனவுகள், உங்க கடந்த கால அனுபவங்கள் இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை மெதுவா உணர வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்க யாருக்காக எல்லாம் மாறினீங்க, யாருக்காக எல்லாம் பொறுத்துக்கிட்டீங்க, யாருக்காக எல்லாம் உங்களையே குறைச்சிக்கிட்டீங்கன்னு நினைச்சு பாருங்க. இப்போ அந்த கட்டம் முடிவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அமைதியா இருந்தாலும் உங்க உள்ளார்ந்த தீ மீண்டும் ஏறிக்கிட்டு இருக்கு. இதுதான் மேஷம் ராசிக்காரர்களின் உண்மை தன்மை. நீங்க இன்னும் முழுசா புரிஞ்சுக்காத ஒரு பெரிய மாற்றத்தின் வாசல் இப்போ உங்க வாழ்க்கையில திறக்க ஆரம்பிச்சிருக்கு. மேஷம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை நீங்க இப்போ பின்னாடி திரும்பி பார்த்தா அப்போ இதுக்காக தான் இப்படி நடந்துச்சான்னு தோண ஆரம்பிக்கும். ஏனென்றா நீங்க இழந்த மாதிரி தோணின விஷயங்களே உங்களை உள்ளுக்குள்ள பலமா மாற்றி இருக்குது. நம்பிக்கை வைத்த மனிதர்கள் தூரமா போனது, எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காதது, மனசு உடைஞ்ச நேரங்கள், இதெல்லாம் உங்களோட உணர்ச்சிகளை சிதைக்கல, மாறாக உங்களோட உண்மை சக்தியை மெதுவா வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. மேஷம் ராசிக்காரர்களுக்கு பொதுவா ஒரு குணம் இருக்கும். அவர்கள் தங்களுக்காக விட பிறருக்காக அதிகமா போராடுவாங்க. குடும்பம், உறவுகள், நண்பர்கள், வேலை எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு முன்னாடி நிக்கிற குணம். ஆனா அதே குணம் சில நேரம் உங்களை தனிமையா உணர வச்சிருக்கும். எல்லாரையும் தூக்கி நிறுத்த முயற்சி பண்ணும்போது உங்களை தூக்கி நிறுத்த யாரும் இல்லாத மாதிரி தோணியிருக்கும். அந்த வெறுமை தான் இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்குது. நீங்க இனிமேல் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அமைதியா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாத நிலைக்கு வந்திருப்பீங்க.
இது திடீர் கோபம் கிடையாது, இது நீண்ட நாளா அடக்கி வைத்த உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. சில மேஷம் ராசிக்காரர்கள் இப்போ தூக்கமில்லாத இரவுகளை சந்திச்சிருப்பாங்க. படுக்கையில படுத்தாலும் மனசு மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். பழைய நினைவுகள், பேசாத வார்த்தைகள், செய்யாத முடிவுகள் இவையெல்லாம் ஒரே நேரத்தில் மனசுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இந்த நினைவுகள் உங்களை கீழே இழுக்க வரல, உங்களை ஒரு முக்கியமான உண்மைக்கு தயார் பண்ணதான் வந்திருக்கு. நீங்க இப்ப புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் விஷயம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில நடந்த தாமதங்களும் தடைகளும் உங்களை தவறான பாதையில் தள்ளவே இல்லை. உங்களுக்கு பொருந்தாத விஷயங்களிலிருந்து உங்களை விலக்கி வைத்ததுதான். அதனாலதான் சில வாய்ப்புகள் கைவிட்டு போன மாதிரி தோணினாலும் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்காம இருந்தது. உங்க ஆன்மா அதுக்கு சம்மதிக்கல. இப்போ அந்த ஆன்மாவின் குரல் சத்தமா பேச ஆரம்பிச்சிருக்கு. நீ இதுக்காக இல்லைன்னு அது உங்களுக்கு மெதுவா உணர வைக்குது. இதை கேட்க ஆரம்பிச்ச மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை பார்க்கிற பார்வை மாற ஆரம்பிக்கும். வெளியில் பெரிய மாற்றம் தெரியாம இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு உருவாகுது. அந்த தெளிவே உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை அமைக்கிற அடித்தளம். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க மனசுக்குள்ள உருவாகிக்கிட்டு இருக்கிற அந்த தெளிவு ஒரு நாள்ல உருவானது கிடையாது. இது நீங்க சந்திச்ச ஒவ்வொரு வலியிலிருந்தும், ஒவ்வொரு ஏமாற்றத்திலிருந்தும், ஒவ்வொரு அமைதியான கண்ணீரிலிருந்தும் உருவானது. நீங்க வெளியில காட்டாம யாரிடமும் சொல்லாம உங்களுக்குள்ளேயே சுமந்த விஷயங்கள் தான் இப்போ உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போகும் சக்தியாக மாற ஆரம்பிச்சிருக்கு. சில மேஷம் ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் ஒரு விஷயத்துக்காக தங்களை தாங்களே குறை சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் வேற மாதிரி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அப்ப அந்த முடிவு எடுத்திருக்க கூடாதோ பல தடவை மனசு பேசியிருக்கும். ஆனா இப்போ அந்த குற்ற உணர்வு மெதுவா கலைந்து போக ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றா நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த நேரத்துல அந்த அளவுக்கு தான் உங்களால முடிந்தது. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் உங்களை பலவீனப்படுத்தல, உங்களை அதிகமா புரிஞ்சுக்க வச்சது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்கள் உண்மையா நேசிச்சா எல்லாம் தெரியாம நேசிப்பாங்க. அதனாலதான் சிலர் உங்க நம்பிக்கையை உடைத்தாலும் நீங்க உடனே விலக மாட்டீங்க. இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கலாம், இவங்க மாறுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா இப்போ அந்த நிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. உங்க மனசு இனிமேல் தன்னை காயப்படுத்துற இடத்துல தங்க விரும்பல. அமைதியா இருந்தாலும் உங்க உள்ளுக்குள்ள ஒரு உறுதியான முடிவு உருவாகுது. சில விஷயங்கள் முடிவுக்கு வரணும், சில மனிதர்கள் தூரமா போகணும், சில பழக்கங்கள் உங்களை விட்டு விடணும். இந்த உணர்வு இயல்பா வந்துகிட்டே இருக்கு. இதுல வலி இல்லைன்னு சொல்ல முடியாது. மாற்றம் எப்போதுமே சின்ன வலியோட தான் வரும். ஆனா இந்த வலி உங்களை உடைக்க வரல, உங்களை விடுதலை செய்ய வருது. நீங்க இதுவரை சுமந்த பொறுப்புகள் எல்லாம் உங்கதான் இல்லைன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாரையும் திருப்தி பண்ணணும், எல்லா சூழ்நிலையும் சரி பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்ததுதான் உங்களை சோர் வச்சது. இப்ப மேஷம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி வர்ற அந்த அமைதியான நிலை இது. வெளியில எதுவும் பெரியதாக தெரியாத நேரத்துலதான் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய விஷயங்கள் உருவாகும்.
அந்த உருவாக்கத்தின் நடுவில தான் நீங்க இப்போ இருக்கீங்க. மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான அமைதி தோன்றி இருக்கும். இந்த அமைதி சோம்பேறித்தனம் கிடையாது, தோல்வியால் வந்த அமைதியும் கிடையாது. இது நீங்க இனிமேல் தேவையில்லாத போராட்டங்களை நிறுத்துற தருணம். நீண்ட நாளா மனசை கலங்க வைத்த விஷயங்கள் இப்போ உங்க உள்ளுக்குள்ள அதே அளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாத மாதிரி தோண ஆரம்பிச்சிருக்கும். முன்பு ஒரு வார்த்தை, ஒரு செயல், ஒரு பார்வை கூட உங்களை ஆழமா பாதிச்சிருக்கும். ஆனா இப்போ அதே விஷயங்கள் நடந்தாலும் நீங்க உடனே ரியாக்ட் பண்ணாம இது எனக்கு தேவையான்னு ஒரு கணம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுவே உங்க வளர்ச்சியின் அடையாளம். மேஷம் ராசிக்காரர்கள் பொதுவா திடீர்னு முடிவு எடுப்பாங்கன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா உண்மையில உங்க உள்ளுக்குள்ள ஒரு ஆழமான உணர்ச்சி சார்ந்த அறிவு இருக்கும். அந்த அறிவு தான் இப்போ முழுசா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க இனிமேல் யாராவது உங்களை புரிஞ்சுக்கணும்னு கெஞ்ச போக மாட்டீங்க. உங்க மதிப்பை நீங்களே உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனாலதான் சில உறவுகள் மெதுவா மாறுற மாதிரி தோணலாம், சில உரையாடல்கள் குறைய ஆரம்பிக்கலாம். இது தனிமை கிடையாது, இது தேர்வு. உங்களுக்கு அமைதி தராத விஷயங்களை நீங்க மெதுவா விட்டு விலகுற தருணம். சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன வெறுமை தோன்றலாம். நான் இவ்வளவு மாறிட்டேனான்னு உங்களுக்கே தோணலாம். ஆனா இந்த வெறுமை பயமுறுத்துறதுக்காக வரல. இதுவரை சத்தமா இருந்த உங்க வாழ்க்கையில முதல் தடவையாக நீங்க உங்க உள்ள குரலை கேட்க ஆரம்பிச்சிருப்பதாலதான் இப்படி தோணுது. அந்த குரல் உங்களுக்கு சில உண்மைகளை மெதுவா சொல்றது. நீங்க எங்க உங்களை சமாதானம் பண்ணினீங்க, எங்க உங்களை மறந்தீங்க, எங்க உங்க கனவுகளை பின்னாடி தள்ளினீங்கன்னு தெளிவா காட்டுது. இதை உணர்ற மேஷம் ராசிக்காரர்களுக்கு பழைய வாழ்க்கை மீண்டும் திரும்ப முடியாத மாதிரி தோண ஆரம்பிக்கும். ஏனென்றா ஒருத்தன் தன்னை உணர ஆரம்பிச்சிட்டா பழைய அளவில வாழ முடியாது. இப்போ நீங்க இருக்கிற இந்த நிலை வெளியில இருந்து பார்த்தா சாதாரணமா தெரிஞ்சாலும் உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு முன் வர்ற ஆழமான தயார் நிலை. மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்கள் சத்தம் இல்லாம நடக்குது. வெளியில இருந்து பார்த்தா எதுவும் பெருசா மாறாத மாதிரி தெரிந்தாலும் உங்க உள்ளுக்குள்ள ஒரு பழைய அடையாளம் மெதுவா கரைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க இதுவரை உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்ட விதம், நான் இப்படித்தான், என் வாழ்க்கை இப்படித்தான் நீங்க நம்பிக்கிட்டு இருந்த சில வரையறைகள், அவையெல்லாம் இப்போ உங்களுக்கே கேள்விக்குறியாக மாறுது. இது குழப்பம் கிடையாது, இது விரிவடைதல். நீங்க உங்களை ஒரு பெட்டிக்குள்ள அடக்கிக்கிட்டு இருந்தத இப்போ உங்க ஆன்மா ஏற்க மறுக்குது. அதனாலதான் சில நாட்கள் உங்களுக்கு எதிலுமே ஆர்வம் இல்லாத மாதிரி தோணலாம். சில நேரம் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்காவது போயிடணும்னு தோணலாம். இது ஓட்டம் கிடையாது, இது உங்க மனசு புதிய இடம் தேடுற அறிகுறி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்போதுமே இயக்கம்தான். முன்னே போகணும், ஏதாவது செய்யணும், ஒரு அர்த்தம் இருக்கணும். ஆனா கடந்த காலகட்டத்தில் நீங்க உங்க இயல்புக்கு எதிரா நிறுத்தப்பட்ட மாதிரி இருந்திருப்பீங்க. அதனாலதான் இப்போ அந்த உள்ளார்ந்த சக்தி மீண்டும் தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. சிலர் திடீர்னு பழைய நண்பர்களை நினைச்சு பாப்பீங்க. சிலர் நீண்ட நாளா ஒத்தி வைத்த கனவுகள் நினைவுக்கு வரும்.
இதெல்லாம் இப்போ ஏன்னு கேள்வி வரலாம். காரணம், உங்க உள்ள மனசு இனிமேல் பாதி வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல, முழுமை தேடுது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்கள் தங்களை குறை சொல்லுற பழக்கத்தை மெதுவா கைவிட ஆரம்பிப்பாங்க. நான் போதுமானவன் இல்லன்னு நினைச்ச எண்ணங்கள், நான் முயற்சி பண்ணலன்னு உங்களை குற்றவாளி ஆக்கின வார்த்தைகள், இவையெல்லாம் உங்க மனசுல இருந்து விலக ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு பதிலா நான் வளர்ந்து கொண்டிருக்கேன்னு ஒரு மென்மையான உணர்வு உருவாகுது. இந்த உணர்வே உங்களுக்கு புதிய தைரியத்தை தருது. நீங்க இன்னும் வெளியில பெரிய முடிவுகள் எடுக்கல, பெரிய மாற்றங்கள் செய்யல. ஆனா உங்க உள்ளார்ந்த நிலை மாறிட்டே இருக்கு. இந்த உள்ள மாற்றம் தான் காலப்போக்குல உங்க வாழ்க்கையில வெளியில் தெரியும் மாற்றங்களுக்கு அடிப்படையாக மாறும். இப்போ நீங்க அனுபவிக்கிற இந்த அமைதியான மாற்றம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அரிதானதும் மிகவும் சக்தி வாய்ந்ததும். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கும். நீங்க இனிமேல் எல்லாருக்கும் எல்லாமாக இருக்க முடியாது. இது தோல்வியின் அடையாளம் கிடையாது, இது முதிர்ச்சியின் அடையாளம். நீண்ட நாளா உங்க நேரம், உங்க ஆற்றல், உங்க உணர்ச்சிகள் இவையெல்லாம் எங்கெல்லாம் சிதறி போச்சோ அங்கிருந்து மெதுவா திரும்பி உங்க கைக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. இதனாலதான் சில மேஷம் ராசிக்காரர்கள் இப்போ அதிகமா பேசாம இருக்கலாம், சமூக வட்டாரத்திலிருந்து சின்ன இடைவெளி எடுக்கலாம். இது மனச்சோர்வு கிடையாது, இது உங்க ஆற்றலை சேமிக்கிற காலம். முன்பு நீங்க எல்லாத்துக்கும் உடனே பதில் சொன்னிருப்பீங்க, எல்லா அழைப்புக்கும் ஓடி நிருப்பீங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தேடி இருப்பீங்க. ஆனா இப்போ இதுக்கு நான் தேவையான்னு உங்க உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி தானாக எழுது. இந்த கேள்விதான் உங்களை தேவையில்லாத சுமைகளிலிருந்து விடுவிக்குது. சிலர் உங்க இந்த மாற்றத்தை புரிஞ்சுக்காம இக்க நீ மாறிட்ட, முன்னாடி மாதிரி இல்ல என்ன சொல்லலாம். அது உண்மைதான், நீங்க மாறிட்டீங்க. ஆனா இந்த மாற்றம் உங்களை குளிர்ச்சியானவனா இல்ல கடினமானவனா மாற்றல, உங்களை தெளிவானவனா மாற்றுது. நீங்க எங்க இருக்கணும் எங்க இருக்க கூடாதுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல மேஷம் ராசிக்காரர்கள் தங்களுடைய எல்லைகளை அமைக்க ஆரம்பிப்பாங்க. எல்லைன்னா சுவர் கட்டுறது கிடையாது, உங்க அமைதியை பாதுகாக்கிறது. உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நீங்க இனிமேல் உங்க ஆற்றலை வீணடிக்க மாட்டீங்க. அதனாலதான் சில உறவுகள் மெதுவா விலகலாம், சில பழக்கங்கள் தானாகவே விழுந்து போகலாம். இதை இழப்பா பார்க்காதீங்க, இது சுத்திகரிப்பு. நீங்க எதையெல்லாம் தாங்கி வாழ்ந்தீங்கன்னு நினைத்து பாருங்க. அந்த எல்லா சுமைகளும் உங்க வாழ்க்கையில இருந்து மெதுவா கழன்று விழ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்க அனுபவிக்கிற இந்த இலகுத்தன்மை ஆரம்பத்துல கொஞ்சம் அசிங்கமா காலியா தோணலாம். ஆனா அதே காலித்தனத்தில தான் உங்க வாழ்க்கைக்கு உண்மையா பொருந்துற விஷயங்கள் இடம் பிடிக்க ஆரம்பிக்கும். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு ஆழமான உணர்வு மெதுவா வேரூன்ற ஆரம்பிச்சிருக்கு. அது என்னன்னா, நான் என்ன விரும்புறேன்னு நீங்க உண்மையா உங்களுக்குள்ள கேட்க ஆரம்பிச்சிருப்பது. இதுவரை நீங்க எல்லாருக்கும் சரியா இருக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும்னு வாழ்ந்ததால உங்க விருப்பங்கள் பல நேரம் பிந்தள்ளப்பட்டிருக்கும். ஆனா இப்போ அந்த பழக்கம் உடைஞ்சு உங்க மனசு தன்னோட உண்மையை தேட ஆரம்பிச்சிருக்கு. இந்த தேடல் சத்தம் இல்லாம நடக்கும், வெளியில யாருக்குமே தெரியாது. ஆனா உங்க உள்ள உலகம் முழுக்க முழுக்க மாறிக்கிட்டு இருக்கு. சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனிமை பிடிக்க ஆரம்பிக்கலாம். தனிமைன்னா சோகமோ வெறுமையோ கிடையாது. இது உங்களோட உள் சக்தியோட மீண்டும் இணையும் நேரம். முன்பு நீங்க சத்தம், மனிதர்கள், வேலைகள், பொறுப்புகள் இதுலயே உங்களை மறந்துட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சத்தம் கொஞ்சம் குறையும் போது உங்க உண்மையான ஆசைகள் மேலே வருது. நான் இப்படி வாழணுமா? இந்த பாதை எனக்கு உண்மையில சந்தோஷம் தருதா? கேள்விகள் எழுது. இந்த கேள்விகள் பயமுறுத்தல, மாறாக உங்களை சுதந்திரமாக்குது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு உள்ளார்ந்த சுதந்திரம் ரொம்ப முக்கியம். அந்த சுதந்திரம் அடங்கி போனதால தான் கடந்த காலத்தில் உங்க மனசு கனத்திருந்தது. இப்போ அந்த சங்கிலிகள் மெதுவா தளர ஆரம்பிச்சிருக்கு. சிலர் திடீர்னு வாழ்க்கை பற்றிய பார்வையே மாறிய மாதிரி உணரலாம். முன்பு முக்கியமா தோணின விஷயங்கள் இப்போ அவ்வளவு முக்கியமா தோணாம இருக்கலாம். அதே நேரம் முன்னாடி கவனிக்காத சின்ன விஷயங்கள் கூட இப்போ மனசுக்கு நெருக்கமா தோணலாம். இது உங்க மதிப்பீடுகள் மாறுற அடையாளம். நீங்க இனிமேல் வெளிப்புற அங்கீகாரம் தேடுற நிலையில இருந்து உள்ளார்ந்த திருப்தி தேடுற நிலைக்கு நகர ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மாற்றம் மெதுவானது, ஆனா ஆழமானது. உங்க வாழ்க்கையில இனி நடக்க போற விஷயங்களுக்கு இந்த உள்ளார்ந்த மாற்றமே அடித்தளமாக அமையும். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க மனசுக்குள்ள உருவாகி இருக்கும் இந்த உள்ளார்ந்த திருப்தி வெளிப்புற சூழ்நிலைகளால் எளிதா குலையாத ஒரு பலமாக மாறிக்கிட்டு இருக்கு. முன்பு யாராவது சொன்ன ஒரு வார்த்தை, நடந்த ஒரு சம்பவம் உங்க நாளையே மாற்றி இருக்கும். ஆனா இப்போ அதே விஷயங்கள் நடந்தாலும் நீங்க அதுல முழுசா சிக்கி கொள்ளாம ஒரு படி பின்னாடி நின்னு பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இது அலட்சியம் கிடையாது. இது உங்களோட உணர்ச்சிகளை நீங்க கையால கற்றுக்கிட்டதோட அடையாளம். மேஷம் ராசிக்காரர்கள் உணர்ச்சியோட தீவிரம் அதிகம். அந்த தீவிரம் சரியான திசை இல்லாம போனா மனசுக்கு காயம் தரும். இப்போ அந்த தீவிரம் மெதுவா முதிர்ச்சியா மாறுது. நீங்க உங்க உணர்ச்சிகளை அடக்கறது இல்ல, புரிஞ்சுக்கிறீங்க. அதனாலதான் கோபம் வந்தாலும் உடனே வெடிக்காம இதுக்கு காரணம் என்னன்னு உங்களுள்ளேயே கேக்குற நிலைக்கு வந்திருப்பீங்க. இந்த நிலைதான் உங்களை பலவீனமா இல்ல பலமா மாற்றுது. சில மேஷம் ராசிக்காரர்கள் இப்போ தங்களோட பழைய சிந்தனை முறைகளை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. எப்போதுமே மோசமான சூழ்நிலையை நினைக்கிற பழக்கம், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற மனநிலை, இவையெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு சுமையா இருந்ததுன்னு இப்போதான் புரியும். அந்த சுமையிலிருந்து விடுபட ஆரம்பிச்சதாலதான் உங்க மூச்சே இப்போ லேசா தோணலாம். வாழ்க்கை முழுசா நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறது தான் அதிக வலிக்கு காரணம். இப்போ மேஷம் ராசிக்காரர்கள் அந்த கட்டுப்பாட்டை கொஞ்சம் தளர விட ஆரம்பிச்சிருப்பீங்க.
எல்லாத்துக்கும் உடனடி பதில் தேடாம சில விஷயங்களை தன்னோட வேகத்துல போக விடுற தைரியம் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த தைரியம் தான் உண்மையான நம்பிக்கை. நீங்க உங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. வாழ்க்கை உங்களை ஏமாத்த மாட்டேங்கிற நம்பிக்கை மெதுவா வேரூன்றுது. இந்த நம்பிக்கையே உங்க வாழ்க்கையில இனி வரப்போகிற மாற்றங்களை நீங்க பயமில்லாம எதிர்கொள்ள உதவும். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு மென்மையான உறுதி உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இது வெளியில சொல்லி காட்டுற தைரியம் இல்ல, உள்ளுக்குள்ள அமைதியா நின்னு நிக்கிற ஒரு உறுதி. முன்பு நீங்க எதையாவது இழந்தா உடனே உங்களை நீங்களே சந்தேகப்பட்டிருப்பீங்க. என் காரணமா தானா இப்படி நடந்துச்சுன்னு மனசு கேட்டிருக்கும். ஆனா இப்போ அந்த சந்தேகம் மெதுவா குறைய ஆரம்பிச்சிருக்கு. சில விஷயங்கள் நம்ம கையில் இல்லைன்னு ஏற்றுக்கொள்ளுற பக்குவம் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் சரண்டர் கிடையாது. இது உங்க சக்தியை சரியான இடத்துல பயன்படுத்துற அறிவு. மேஷம் ராசிக்காரர்கள் எப்போதுமே போராளிகள். ஆனா எல்லா போர்களும் உங்கதான் இருக்க வேண்டியதில்லைன்னு இப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனாலதான் சில விஷயங்களில் நீங்க விட்டுடலாம்னு முடிவு எடுக்கிறீங்க. அந்த விட்டுடுதல் தோல்வி கிடையாது, அது உங்களுக்கு அமைதி தருது. இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில இருந்த சில நீண்ட நாள் குழப்பங்களுக்கு தெளிவான பெயர்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இது பயம், இது பழக்கம், இது பொறுப்பு இல்லாத அன்பு. இப்படி உணர்ச்சிகளுக்கு பெயர் வைக்க ஆரம்பிச்சதும் அவைகளின் பிடி தளர ஆரம்பிக்கும். பெயர் தெரியாத விஷயம்தான் அதிகமா பயமுறுத்தும். இப்போ மேஷம் ராசிக்காரர்கள் அந்த பயங்களை அடையாளம் காண ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனாலதான் மனசு கொஞ்சம் லேசா இருக்குது. சிலர் இந்த நேரத்துல தங்களை பற்றி ஒரு புதிய மரியாதை உணர ஆரம்பிப்பாங்க. நான் இதெல்லாம் தாண்டி வந்திருக்கேன்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ள ஒரு அமைதியான பெருமை தோணும். இந்த பெருமை அகம்பாவம் கிடையாது. இது தன்னை மதிக்க கற்றுக்கிட்டதோட அடையாளம். நீங்க இப்போ யாரோ ஒருத்தரா மாறல, நீங்க உங்க உண்மையான வடிவத்துக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்த உண்மை சத்தம் இல்லாம ஆனா உறுதியா வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு புதிய சமநிலை உருவாகிக்கிட்டு இருக்கு. இதுவரையெல்லாம் தீவிரமா அல்லது முழுசா விட்டுட்டு போற மாதிரி இருந்த உங்க நட இப்ப மெதுவா ஆனா உறுதியா மாற ஆரம்பிச்சிருக்கு. இது உங்க இயல்புக்கு எதிரான மாற்றம் கிடையாது. இது உங்க இயல்பின் முதிர்ந்த வடிவம். நீங்க இன்னும் அதே தீயோட தான் இருக்கீங்க. ஆனா இப்போ அந்த தீ உங்களை சுடுறதுக்கு இல்ல, உங்களை வழி நடத்துறதுக்கு பயன்படுத்தப்படுது. முன்பு நீங்க எதையாவது விரும்பினா அதுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண தயார் இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இது என் வாழ்க்கையோட ஒத்திசைவா ஏன்னு நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த கேள்விதான் உங்களை சிக்கல்களிலிருந்து காப்பாத்துது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கூட அர்த்தம் தெரிகிறது. காலை நேர அமைதி, தனியாக குடிக்கும் தேநீர், யாரிடமும் பேசாம இருந்தாலும் மனசு அமைதியா இருக்கிற தருணங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு புதுசா தோணலாம். ஏனென்றா நீங்க இதுவரை ஓட்டத்தில் வாழ்ந்தீங்க. இப்போ அந்த ஓட்டம் கொஞ்சம் நிதானமா மாறி இருக்கு. இந்த நிதானம் சோம்பேறித்தனம் கிடையாது, இது தெளிவு.
சில மேஷ ராசிக்காரர்கள் இப்போ வாழ்க்கையில எதை தொடரணும், எதை நிறுத்தணும்னு மனசுக்குள்ள முடிவெடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த முடிவுகள் உடனே செயலாக மாறல, ஆனா விதையா விதைக்கப்பட்டிருக்கு. காலம் வந்ததும் அது தானாக முளைக்கும். இந்த கட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது எதுவும் இல்லைன்னு தோணலாம். ஆனா உண்மையில நீங்க செய்யற மிகப்பெரிய வேலை உங்களை நம்புறது, வாழ்க்கை உங்களை சரியான இடத்துக்கு அழைத்துக்கிட்டு போகுதுன்னு நம்புறது. அந்த நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையில இனி வரப்போகிற அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களே, இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு மென்மையான தெளிவு நிரந்தரமா தங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தெளிவு திடீர்னு வந்த வெளிச்சம் கிடையாது. நீண்ட நாளா உங்க உள்ளுக்குள்ள நடந்த போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்த அமைதி. நீங்க இனிமேல் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் குறைந்துட்ட மாதிரி உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. முன்பு நான் சரிதானா, என்னை மற்றவர்கள் எப்படி பாக்குறாங்க என்ன நினைச்சு உங்க முடிவுகளை மாற்றி இருப்பீங்க. ஆனா இப்போ அந்த வெளிப்புற பார்வையின் பிடி மெதுவா தளர ஆரம்பிச்சிருக்கு. உங்க வாழ்க்கை உங்கதுதான். அதோட வேகமும் திசையும் உங்க உள்ள உணர்ச்சியோட ஒத்திசைவா இருக்கணும்னு நீங்க உணர ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த உணர்வே உங்களுக்கு ஒரு புதிய தைரியத்தை தருது. சில மேஷம் ராசிக்காரர்கள் இப்போ எனக்கு இதுதான் போதும்னு சொல்ல கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அதிகம் வேண்டாம்னு சொல்றது தோல்வி கிடையாது. அது உங்க மனசுக்கு தேவையானதை அறிந்து கொண்டதோட அடையாளம். நீண்ட நாளா நிரப்ப முயற்சி செய்த வெற்றிடங்கள் இப்போ மெதுவா உங்களாலேயே நிரம்ப ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் வெளியில பெரிய மாற்றம் இல்லாம இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு நிறைவு தோணுது. இந்த நிறைவு சத்தமில்லாத சந்தோஷம். யாரிடமும் காட்டிக்கொள்ள வேண்டியதில்லை, யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்களே போதுமானவர்னு உணர்ற அந்த தருணம். இப்போ நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் சுமையா இல்ல, அனுபவமா பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நல்லதும் கெட்டதும் இரண்டையும் சமமா ஏற்றுக்கொள்ளுற பக்குவம் வந்திருக்கு. இந்த பக்குவம் தான் மேஷம் ராசிக்காரர்களின் உண்மை வெற்றி. வெளியில கிடைக்கிற அங்கீகாரம் இல்லாமலே உள்ளுக்குள்ள நிம்மதியா நிக்க முடிகிற அந்த நிலை. நீங்க இப்போ அதுக்கே நெருக்கமா வந்துட்டீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.